வின்னர் படத்துல ஆரத்தி எடுக்கிற சீன் ஒண்ணு வரும். அந்த சீன்ல பார்த்தீங்கன்னா, அந்த கிழவி வந்து பிரசாந்துக்கு வந்து ஆரத்தி எடுக்கும். இப்படி ஆரத்தி எடுத்துட்டு, அந்த ஆரத்தி எடுத்த தண்ணிய பக்கத்துல வடிவேல் நின்னுட்டு இருப்பாரு. வடிவேல் மூஞ்சில அப்படி ஊத்திட்டு போயிடும். வடிவேல் சொல்லுவாரு, "பாத்தியாடா கிழவிக்கு திமிர, அ ஆரத்திங்கிற பேர்ல ஆசிட கலந்து ஊத்திட்டு போறத பாத்தியா?" அப்படிம்பாரு. கூட இருக்கிற ஆள் கூட, "தல ஊன்னு சொல்லுங்க, கிழவிய போட்டு தள்ளிடுறேன்" அப்படிம்பாரு. இந்த இடத்துல அந்த பிரசாந்த் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நடிகர் சூர்யா அவர்கள். ஆ வடிவேல் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணா. அந்த ஆரத்தியை எடுத்து வடிவேல் மூஞ்சில ஊத்துனது யாரு அப்படின்னா, திவ்யா சத்யராஜ் அவர்கள். திவ்யா சத்யராஜ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்யராஜ் அவர்களுடைய மகள். அது மட்டும் இல்லாம டிஎம்கேல வந்து ஐடி விங்ல மாநில அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அஜித் அவர்களோ அஜித் அவர்களா விஜய் அவர்களா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நான் எப்பவுமே அஜித் அவர்களை தான் செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவர் பெண்களை மதிக்க தெரிந்தவர். அதுக்கப்புறம் பெண்களை மதிக்க தெரிந்தவர். அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தோட ஒன்றி வாழக்கூடிய ஒரு நபர். நம்ம அப்பயே கேட்டிருந்தோம், இப்போ விஜய் அண்ணாக்கெல்லாம் வந்து குடும்பத்தோட சேர்ந்து வாழ்கிற ஆள் இல்லையா, பெண்களை மதிக்க தெரிந்த ஆள் இல்லையா அப்படின்லாம் நம்ம கேட்டிருந்தோம் இதுக்கு முன்னாடி போட்ட காணொலியில். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அஜித்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அது பயங்கர பரபரப்பை வந்து சோசியல் மீடியா மீடியாவில் வந்து ஏற்படுத்துச்சு. அடுத்து அதே திவ்யா சத்யராஜ் அவர்கள் நம்ம சூர்யா அவர்களை வந்து விஜயோடு ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. அது வந்து தவெக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் எரிச்சலை ஊட்டியிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூர்யா அண்ணா அகரம் அறக்கட்டளை மூலம் நிறைய ஏழை மாணவர்களை படிக்க வைத்து வருகிறார். எனவே அவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் அதற்கான முழு தகுதியும் அவருக்கு உள்ளது. ஆனால் விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு? அவரின் ஆசை, கனவு எல்லாமே முதல்வர் நாற்காலியை நோக்கி மட்டுமே உள்ளது, மக்களின் பிரச்சனைகளை நோக்கி அல்ல என நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா சொல்லியிருக்காங்க. அருமை. எனக்கு தெரிஞ்சு சூர்யா அவர்கள் வந்து ஹிட்டு கொடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இந்த ஃபீல்டில் இல்லை, ஃபீல்டு அவுட் ஆயிட்டாரு. ஆனால் நல்லது பண்ணுறாரு மனுஷன், அதில் வந்து எந்த குறையும் இல்லை. மாணவ மாணவிகளை வந்து படிக்க வைக்கிறாரு. விஜய் செஞ்ச நல்லது என்ன? அரசியலுக்கு வராமையே அவன் அஜித் வந்து இந்த கண் ஆப்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, மறைமுகமாக நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காரு. சூர்யாலாம் உதவி பண்ணுறாரு. நீ அரசியலுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? உதவிங்கிற பேரில் நீ பண்ணுறதை வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஊடகங்களுக்கு காட்டி நீ உதவி பண்ணுறதை வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருந்த. உனக்குன்னு வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடிட்டு இருந்த. அத தான் நீ பண்ணிக்கிட்டு இருந்த. இப்போ உனக்கு ஒரு ஃபேம் இருக்கு. அத வச்சு நீ அரசியலுக்குள்ள வர. அரசியலுக்குள்ள எதுக்கு வர? தன் கரியருடைய உச்சத்த விட்டுட்டு வரேங்கிற. அப்படி கிடையாது. சினிமாவ விட இங்க அதிகமா சம்பாரிக்கலாம்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. கொள்ளையடிக்கிறதுக்காக வர. சினிமால வந்து நீ நூறு கோடி சம்பளம் வாங்குறன்னா, இங்க ஒரு ஆயிரம் கோடி அடிக்கலாம். இங்க ஆயிரம் கோடி சம்பாரிக்கலாம். அந்த ஆசையில தான் நீ வர முடியும். முதல்வர் நாற்காலி ஆசை. இந்த ரெண்டு ஆசைய தவிர்த்து வேற என்ன ஆசை இருந்துற முடியும்? இதுக்கு முன்னாடி நீ பண்ண மக்கள் பணி என்ன? இதெல்லாம் நமக்கே இருக்கக்கூடிய இயல்பான கேள்விகள். அத வந்து <laughs> இந்த ஆரத்திய கரைச்சு ஊத்தி கேட்டிருக்காங்க. ஏன்னா, இது ரெண்டாவது இது ரெண்டா ரெண்டாவது செருப்படி. முதல் செருப்படி வந்து அஜித்தோட ஒப்பிட்டு செருப்படி. ரெண்டா இது வந்து இரண்டாவது வந்து சூர்யாவோட ஒப்பிட்டு செருப்படி. அ இந்த திவ்யா சத்யராஜ சமாளிக்கிறதுக்கே வந்து இவங்க திணறாய்ங்க. இவங்க வந்து எங்கேருந்து வந்து இருக்கிற அரசியல் அ சார்ந்த நபர்களெல்லாம் சமாளிச்சு, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிய புடிச்சு, நெனச்சாலே தல சுத்துதே. அதுக்கு நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க விஜய் அண்ணா. விஜய் டேய் நான் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கட்சிய கலைச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிருவார்ன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.